ஹாய் மக்களே வெல்கம் டு பிரியா டாக்ஸ் இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்த பத்தி தாங்க பேச போறோம் அது என்னன்னா நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பேர் இன்னும் யூஸ் பண்ணாமலே இருக்கிற ஒரு சூப்பர் ஃபுட் பத்தி தாங்க பேச போறோம் அது என்னன்னு கேக்குறீங்களா அதுதான் கடல் பாசி ஜிகர்தண்டா போன்றவற்றில கடல் பாசியை சுவைக்காக சேர்ப்பாங்க அதை ருசிச்சு சாப்பிட்டிருப்போம் அதை தாண்டி நம்ம கடல் பாசியை வேற எப்பவுமே சாப்பிட்டதே கிடையாதுங்க ஆனா கடல் பாசிய சமைச்சோ சாலட் வடிவிலையோ அடிக்கடி உணவுல சேர்த்து கொள்றதன் மூலம் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும் சொல்லப்படுது இந்த கடல் பாசியை ஏன் நம்ம உணவுல சேர்த்து கொள்ளணும் தெரியுமா அதை பற்றின நன்மைகள் என்னென்ன இதை யாரெல்லாம் சாப்பிடணும் யாரெல்லாம் தவிர்க்கணும் இது சாப்பிட்றதால ஏதாவது பக்க வளர் வருமானதை பற்றி முழுசாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இந்த மாதிரியான அற்புதமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃபர்ஸ்ட் கடல் பாசி அப்படின்னா என்ன கடல் பாசி அப்படின்னா நிறைய பேருக்கு டிரான்ஸ்பரன்ட் ஜெல்லி மாதிரி தெரிகிற அகரகர் தான் மைண்ட்ல வரும் ஆனால் சீ வீட்னு சொல்றது ஒரு பாசி மட்டும் இல்ல கடல் நீரில் வளரும் நூற்றுக்கணக்கான பாசி வகைகள் அதுல பச்சை பாசி செம்பாசி பழுப்பு பாசி நூறி கெல் வக்கமே மாஸ் பைருலினா கோலரெல்லா இவங்க எல்லாமே சி வீட் ஃபேமிலியை தான் சேர்ந்தாங்க ஜப்பான் கொரியா இது டெய்லி ஃபுட்டா யூஸ் பண்றாங்க சித்த ஆயுர்வேதத்துலேயும் பலாயிரம் வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான உணவுனா அது இந்த கடல் பாசிதான் கடலுக்கு அடியில நிறைய தாவரங்களும் உயிரினங்களும் வாழது குறிப்பா கடல்ல நீருக்கு அடியில வளர்ற பூஞ்ச இனங்களான ஆழ்கேய்கள் இந்த ஆழ்கேல்கள் வளர்ச்சி அடைந்துதான் கடல்ல பாசியா உருவாகுது இது பல்வேறு வித்தியாசமான சுவைகளை உள்ளடக்கியதா இருக்கும் அதே போல பல அரிதான ஊட்டச்சத்துக்களும் மேல நிறைஞ்சிருக்கு இந்த கடல் பாசியை நம்ம அடிக்கடி சாப்பிடும் போது நிறைய ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும் எலும்புகளை உறுதியாக்குது கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் இந்த கடல் பாசியில நிறையவே இருக்குங்க கால்சியம் அப்படி சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வர்றது பால் தான் அதை எடுத்து சில காய்கறிகள் மற்றும் பழங்களை எடுத்துக்கொள்கிறோம் ஒரே மாதிரியா தினமும் சாப்பிட்றது கொஞ்சம் எரிச்சலை ஏற்படுத்தும் ஆனால் விதவிதமான கால்சியம் நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படி தான் கால்சியம் அதிகமாக நிறஞ்ச அற்புதமான ஒன்றில் ஒன்று தான் இந்த கடல் பாசி கடல் பாசியில் அதிக அளவில் கால்சியம் இருக்கிறதால எலும்புகளை ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் வச்சிருக்க செய்து எலும்புகளோட அடர்த்தி அதிகரிக்க செஞ்சு தேய்மானத்தை குறைக்குது தைராய்டை சரி செய்யுதுங்க கடல் பாசி நம்முடைய உடலில் உள்ள தைராய்டு ஹார்மோன்களை தூண்டி அதோட சுரப்பை மேம்படுத்துது ஹார்மோன் சமநிலைக்கு இது உதவுவதால் தைராய்டு பிரச்சனையால் உண்டாகிற பக்க விளைவுகள் குறையும் எனவே இந்த கடல் பாசியை உன்னோட அடிக்கடி சேர்த்துக்கொள்வதன் மூலம் ஹைப்போ தைராய்டு மற்றும் ஹைப்பர் தைராய்டு ஆகிய ரெண்டுமே கட்டுக்குள்ளே இருக்குங்க இதே ஆரோக்கியத்தை மேம்படுத்துது நார் சத்துக்கள் நிறைஞ்ச உணவுகளை நம்முடைய தனசரி டைட்டில் சேர்த்துக்கொள்றது மூலம் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிப்பதை தடுக்க முடியும் இதனால் தான் புரத உணவுகளும் நார் சத்துக்களும் நிறைஞ்ச உணவுகளை அதிகமாக சாப்பிடணுன்னு மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறாங்க அந்த வகையில் இந்த கடல் பாசியில் நார் சத்துக்கள் ரொம்பவே அதிகம்ங்க இதை நம்மளோட அன்றாட உணவில் எடுத்துக்கொள்ளும் போது கொலஸ்ட்ரால் குறையிறதோட இதே ஆரோக்கியமும் மேம்படுது எடை குறைய உதவியாக இருக்குங்க கடல் பாசியில ரொம்ப அதிக அளவில் நார் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு இதை நம்ம தினசரி டயட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட நார்மலான டயட்டை கூட நார் சத்து நிறைஞ்ச டயட்டாக மாற்றிடும் இத்தகைய நார் சத்துக்கள் நிறைஞ்ச டயட்டோட மூலமா உடல்ல தேங்கி இருக்கிற கழிவுகளை வெளியேற்றவும் உடல் எடைய கணிசமா குறையவும் இது உதவியா இருக்கு வயிறு ஆரோக்கியத்துக்கு கடல் பாசி ரொம்பவே நல்லதுங்க நம்மளோட உடலில் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் பேணி காக்க வேணும் அப்படின்னு நினைச்சோம்னா அதற்கு நம்முடைய வயிறு முதல்ல ஆரோக்கியமாக இருக்கணுங்க வயிறு ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளும் வேலையை கடல் பாசி செய்யுது இது வயிற்றில் உள்ள எஞ்சம்களை முறையாக தூண்டி வயிற்றில் நல்ல பாக்டீரியாக்களோட உற்பத்தியை அதிகரிக்க செய்யுது கெட்ட பாக்டீரியாக்களை அழித்து வயிறு ஆரோக்கியமானதாக வச்சுக்கொள்ள உதவியாக இருக்குது நீரிழுவை கட்டுக்குள் வைக்க இந்த கடல் பாசி உதவியாக இருக்குங்க நீரிழுவை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா தினசடி உடற்பயிற்சியோட சரியான ஒன்று இந்த கட்டுப்பாடு தான் குறிப்பாக நீரிழிவு பிரச்சனை உள்ளவங்க தங்களுடைய உணவுல புரத சத்து நார் சத்து நிறைஞ்ச உணவை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம் நீரிழிவு பிரச்சனை உள்ளவங்க தங்களோட உணவுல அடிக்கடி கடல் பாசியை சேர்த்துக்கொள்வதன் மூலம் ரத்தத்துல சர்க்கரையை கட்டுக்குள் கொண்டு வருவதோட நீரிழிவையும் கட்டுப்படுத்த முடியும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சதுங்க கடல் பாசியில அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடெண்ட்கள் நிறைஞ்சிருக்கு நம்முடைய உடல்ல உண்டாகிற ஆக்சிடேட்டிவ் சேதத்தால் உண்டாகிற பிரச்சனைகளை சரி செஞ்சு உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ள கடல் பாசி பயன்படுத்தப்படுதுங்க கடல் பாசியோட வகைகள் என்ன தெரியுமா நூரி இது சூசியை விராப் செய்ய யூஸ் பண்ணுற ஒரு பாசி கல்ப் இது மினரல்ஸ்ல கிங்னு சொல்லலாம் வெக்காமி ஃபிளவர் ஃபுல்லாக மாற்ற ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு அகரகர் அதாவது கிராஸ் பாசி பயிர் பாயசம்னு டெசர்ட்லாம் யூஸ் பண்ணுவாங்க ஸ்பைருலினா இது வந்துட்டு பவுடர் ஃபார்ம்ல ஒரு சூப்பர் ஃபுட்டாக கருதப்படுது சிவி நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற மல்டி விட்டமின் பாட்டிலோட மெரேன் வருஷன்னு சொல்லலாம் இதில் என்னென்ன இருக்குது தெரியுமா வைட்டமின் ஏ வைட்டமின் சி வைட்டமின் இ வைட்டமின் கே ஃபோலேட் கால்சியம் மாக்னீசியம் அயன் பொட்டாசியம் ஒமேஹா மூன்று ஃபைபர் அயோடின் சிவீடோட முக்கிய ஹைலைட்டே இந்த அயோடின் தாங்க அயோடின் தான் தைராய்டு ஹார்மோன் உருவாக்க பாடிக்கு தேவைப்படுற முக்கிய சத்தாக கருதப்படுது தைராய்டு நல்லா வேலை செய்யும் சிவியில் அயோடின் அதிகம் இருக்கிறதால அயோடின் குறைபாடு உள்ளவங்களுக்கு தைராய்ட் ஸ்லோ ஆகிடும் வெயிட் கெயின் தயர்னஸ் ஸ்கின் ரைட்னஸ் ஹேர் ஃபால்னு ஏகப்பட்ட பிரச்சனை வரும் இந்த சீவிட் அளவுக்கு எடுத்துக்கிட்டோன்னா தைராய்டு பேலன்ஸ் ஆகுங்க வெயிட் லாஸ்க்கு உதவியாக இருக்குது சிவீடில் இருக்கிற ஃபாக்ஸின்னத்தின் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் உடம்புல சால்டட் ஃபேட்டை மெல்ட் பண்ண ஹெல்ப் பண்ணுது மேலே ஃபைபர் அதிகமாக இருக்கிறதால டைஜஷன் ஸ்லோ ஆகும் ஹங்கரும் கண்ட்ரோல் ஆகும் பிபி ஹார்ட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுதுங்க இதில் பொட்டாசியம் மெக்னீஷியம் உண்மையாக மூன்று இவங்க மூணு பேர் இருக்கிறதால பிபியை ரெடியூஸ் பண்ணவும் ஹார்ட்டை ஸ்ட்ராங்காக வச்சுக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது டைஜஷன் மற்றும் ஸ்டொமக் ஹெல்த்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு ஸ்டீவிட ப்ரீபயோட்டிக் ஃபைபரில் ரிச்சாக இருக்கிறதால அது நம்ம நல்ல பாக்டீரியாவை ஸ்டொமக்கில் இன்க்ரீஸ் பண்ணுது கான்ஸ்டிபேஷன் அசிடிட்டி இண்டிகேஷன் இது எல்லாத்தையுமே குறைக்குது டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ணுது ஃபைபர் அதிகமாக இருக்கிறதால பிளட் சுகர் சடனாக மேலே போகாதுங்க இந்த மாதிரி ஸ்லோ பண்ணிடும் ஆக்ஸினத்தின்னு அப்படின்னா இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது ஸ்கின் பியூட்டியை க்ளோ பண்ணுதுங்க சிவீட்னா ஜஸ்ட் ஃபுட் மட்டும் இல்லை உலகம் ஃபுல்லாக பியூட்டி கம்பெனிஸில் ஃபேவரட் இன்க்ரீடியன்ட்னு சொல்லலாம் ஸ்கின் ஹைட்ரேட்டடாக வச்சுக்குது ஏஜிங் ப்ரிவென்ட் பண்ணுது பிரைட்டனிங்காக கொடுக்குது ஆக்னேவாக கண்ட்ரோல் பண்ணுது சன் டேமேஜை ரிப்பேர் பண்ணுது இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுது வைட்டமின் சி ஜிங்க் ரெண்டுமே நல்ல ஸ்ட்ராங் இம்யூனிட்டியை சப்போர்ட் பண்ணுது கோல்டு ஃப்ளூ சீசன்ஸில் ப்ரொட்டெக்ஷனாக கொடுக்குது போன் ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது கால்சியம் மற்றும் மெக்னீஷியம் காம்பினேஷனில் எலும்புகள் நன்றா ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க ஆன்டி கேன்சர் பொட்டன்ஷியினலாக இருக்கும் சர்டின் சீவேரில் ஃபொகோசினைட் அப்படின்ற ஒரு கேன்சர் ஃபைட்டிங் ப்ராப்பர்ட்டி கண்டுபிடிச்சிருக்காங்க ஹேர் க்ரோத் மற்றும் ஹேர் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது சீவேட் ஷாம்பூஸ் கண்டிஷ்னர் மாஸ்க் இப்படி மார்க்கெட்டில் ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணமே இதில் மினரல்ஸ் அதிகம்ங்க ஹேர் உச்சம் ஸ்ட்ராங் டேண்ட் டேண்ட்ரஃப்க்கும் பெனிஃபிட் கொடுக்குது என்னதான் இந்த சீவியரில் எவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலயும் சில பக்க விளைவில் இருக்குதா செய்து அயோடின் அதிகம் ஹைப்பர் தைராய்டிசம் வரலாம் அளவுக்கு மீறி சிவிட் எடுத்தா தைராய்ட் ஓவர் ஆக்டிவ் ஆகிடும் பிபி டிராப் ஆகலாம் ஆல்ரெடி பிபி டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறவங்க டாக்டர் கிட்ட கேட்டு எடுத்துக்கணும் கிட்னி இஷ்யூஸ் ஆகலாம் பொட்டாசியம் அதிகம் ஸோ கிட்னி பேஷண்ட்ஸ் அவாய்ட் பண்றது நல்லது ஹெவி மெட்டல் கன்டம்னேஷன் ரிஸ்க் இருக்குங்க சீ வாட்டர் கண்டம்ஷன்லாம் அசார்னிக் மெர்குரிட் ட்ரான்சஸ் இருக்கலாம் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்க அதிகமாக எடுத்தால் ப்ளோட்டிங் டைரியா வர வாய்ப்பு இருக்குது ப்ரெக்னன்ஸ் உமன் ஃபீடிங் உமன் டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் சாப்பிடாதீங்க இது எப்போலாம் சாப்பிட்றது பாதுகாப்புன்னு தெரியுமா வாரம் ரெண்டு தடவை எடுத்துக்கொள்ளலாம் ட்ரைடு சீவிடை அஞ்சுலேருந்து ஏழு கிராம் எடுத்துக்கலாம் பவுடர் இல்லைனா ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம் அகரக டெசர்ட்ஸில் மினிமல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க ப்ராண்டட் ஆர்கானிக் லேப் டெஸ்டட் ப்ராடக்ட் மட்டும் யூஸ் பண்ணுங்கள் சீவிடு ஒரு மெகா சூப்பர் ஃபுட் கரெக்டான அளவு எடுத்தால் தைராய்ட் வெயிட் ஸ்கின் ஹேர் போன் ஹார்ட் எல்லாமே வலுவாக இருக்கும் ஆனால் அதிகமாக எடுத்தால் உடம்புக்கு ஓவர் எஃபெக்ட் கொடுக்குங்க உங்களில் எத்தனை பேர் வந்துட்டு இந்த சீ வீடை ரெகுலராக இருக்கீங்க சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிடுங்க இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்